அப்ப உதயநிதி ஸ்டாலின் பேர் என்ன தெரியுமா? பியரு, டாஸ்மாக்கு, சாராயம். இதான் உதயநிதி ஸ்டாலின் பேர். அவர் ட்ரக் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவோமா? இல்ல டாஸ்மார்க் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவோமா? இல்ல பியர் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவோமா? அப்புறம் அது நான் சொல்ல மாட்டேன், அது தப்பா போயிடும். அப்புறம் நாங்களா சொன்னோம்னா தொண்டர்கள் வேற பேர் சொல்றாங்க. அப்ப உதயநிதி ஸ்டாலினுக்கு ட்ரக் உதயநிதி ஸ்டாலின் நாங்க நாளையில இருந்து கூப்பிடுறோம். அவர் ஓகே வர சொல்லுங்க, களத்துக்கு நாங்கள் தயார், மரியாதைக்காக அமைதியாக இருக்கின்றோம். இன்னொருக்கா நாளை காலையில 29 பைசான்னு சொல்ல சொல்லுங்க, நாங்க ட்ரக் உதயநிதி ஸ்டாலின் தொண்டர்கள் சொல்லுவாங்க. ஏன்னா பல பேர் இருக்கு, கண்டிப்பா அதை பயன்படுத்துவோம். அதனால மரியாதை கொடுத்து ஒரு மரியாதையை வாங்கிக்கணும். சரி, இதே முதல்வர் ரோட் ஷோ வர சொல்லுங்களேன் பார்க்கலாம். ரோட் ஷோ வந்து ஒரு 10 கிலோமீட்டர் ரோட் ஷோ வந்து தமிழ்நாட்டினுடைய ஒரு நகரத்தை அவரே தேர்ந்தெடுத்து ரோட் ஷோ வரட்டும். எத்தனை பேர் முதல்வரை பார்க்க வர்றாங்கன்னு பார்க்கலாங்கண்ணா. நான் சவால் விடுக்கிறேன். அப்படியே நேரடியா வந்து பாராளுமன்றத்தினுடைய தேர்தல் பரப்புரை ஒரு சின்ன கூட்டத்தை போட்டுட்டு அந்த கூட்டத்துக்கு நடுவுல பேசிட்டு மறுபடியும் ஒரு கேரவேன்ல ஏறி உட்காந்து போனா எப்படி ஒரு மக்களை பற்றி தெரியும்? வீதி வீதியா வரணும். முதல்வர் அவர்கள் வருவதில்லை. மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்கள் தினம் ஒரு வார்த்தை தினம் ஒரு தத்துவம் என்கின்ற பாணியில அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் நாளை நாளை மறுநாள் தமிழகத்துல தேர்தல் பிரச்சாரத்துக்காக வர்றாங்க. நாளை மத்தியானத்திற்கு மேல அமித்ஷா அவர்கள் தமிழகத்திற்கு வந்தவுடன் நேரடியாக தேனி சென்று மரியாதைக்குரிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கின்றார்கள். அதன் பிறகு மதுரை மாநகரில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக போட்டியிடக்கூடிய மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் ராம ஸ்ரீனிவாசன் அவர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கின்றார்கள். அதன் பிறகு மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனை தரிசித்துவிட்டு நாளை மறுநாள் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் சிவகங்கை, தென்காசி, கன்னியாகுமரி 3 பாராளுமன்ற தொகுதியிலும் கூட பிரச்சாரம் மேற்கொண்டு விட்டு அதன் பிறகு கேரளா செல்ல இருக்கின்றார்கள். குறிப்பாக மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை நம்முடைய அமித்ஷா அவர்கள் நாளை நாளை மறுநாள் தமிழக மக்களை சந்தித்து மக்களுடைய அன்பையும் ஆதரவையும் கோர இருக்கின்றார்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய வருகை இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. அது உறுதி செய்யப்பட்டவுடன் நாளை உங்களுக்கு தெரிவிக்கின்றோம். பிரதமர் அவர்களும் மிக குறுகிய காலத்தில் வர இருக்கிறாங்க. இன்னும் ஒரு 4-5 நாட்கள்ல எங்க வர்றாங்க, எப்படி வர்றாங்கன்னு உறுதி செய்யப்பட்ட பிறகு அதிகாரப்பூர்வமாக நண்பர்களுக்கு அந்த தகவலை தெரிவிக்கின்றோம். வேற ஏதாச்சும் கேள்வி இருந்தால் கேளுங்க.
திருச்சியில சீமான் சொல்லியிருக்காரு, எங்களுடைய சின்னத்தை நீங்க திருப்பி கொடுத்துட்டு அண்ணாமலை அவர்கள் நேருக்கு நேர் நின்று பாருங்க. அண்ணாமலை அவர்களுடைய வாக்கு சேகரிப்பு வந்து பிரதமர் உள்துறை அமைச்சர்லாம் வந்து வாக்கு சேகரிக்கிறாங்க, எனக்கு நானே வாக்கு சேகரிச்சுட்டு இருக்கேன், என்னுடைய சின்னத்தை திருப்பி கொடுத்துட்டு நீங்க வந்து அண்ணாமலை கூட நேருக்கு நேர் நிற்க முடியுமான்னு கேட்டிருக்காங்க. திருச்சியில் நடந்த ஒரு பிரச்சாரத்துல பேசியிருக்காரு.
மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்கள் தினம் ஒரு வார்த்தை தினம் ஒரு தத்துவம் என்கின்ற பாணியில் அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நேற்று முன்தினம் என்ன சொன்னாங்கன்னா, சீமான் அவர்களுடைய ஸ்லீப்பர் செல் அண்ணாமலைனாங்க. இன்னைக்கு அண்ணன் ஏதோ சொல்லியிருக்கிறாங்க. நாம் புரிந்து கொள்ள வேண்டும், சீமான் அவர்கள் டெல்லியினுடைய உயர்நீதிமன்றத்திற்கு போனாங்க, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவை எதிர்த்து.
அப்ப எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அண்ணன் சீமான் அவர்கள் டெல்லி உயர்நீதிமன்றத்துல வாதம் வைத்தார். இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் சரியான நேரத்துல தன்னுடைய சின்னத்திற்கு அப்ளை பண்ணாம அந்த சின்னம் கிடைக்கவில்லை என்று அவருடைய தொண்டர்கள் கோபத்தில் இருக்கிறாங்க போல. அதனால் தன்னுடைய தவறை மறைப்பதற்காக தினமும் கூட பாரதிய ஜனதா கட்சியின் மீதும் என் மீதும் குற்றம் சொல்வதை மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்ன? அந்த காலகட்டத்தில் நீங்க அப்ளை பண்ணிருக்கோம், நீங்க அப்ளை பண்ணல. அது சீமான் அவங்க சொன்னாங்க, இல்ல சென்னை வெள்ளம் வந்துச்சு அதனால அப்ளை பண்ணல. அப்ப டிடிவி தினகரனுக்கு சென்னை வெள்ளம் வரலையா? இல்ல தமிழ் மாநில காங்கிரஸ் அண்ணன் ஜி.கே. வாசன் அவர்களுக்கு சென்னை வெள்ளம் வரலையா? அவர்கள் எல்லாம் அதே குறிப்பிட்ட நேரத்துல தங்களுடைய சின்னத்திற்கு அவங்க அப்ளை பண்ணி வேறு யாருமே அந்த சின்னத்திற்கு அவர்கள் முன்பு அப்ளை பண்ணாதனால ஆட்டோமேட்டிக்கா ரெனியூவல் ஆயிருச்சு. இதான் டிடிவி தினகரன் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் ஜி.கே. வாசன் அவர்களுக்கும். சீமான் அண்ணன் அப்ளையே பண்ணல, அதற்கு முன்பாக இன்னும் யாரோ ஒருத்தர் அப்ளை பண்ணி அதை வாங்கிக்கிட்டாங்க. அந்த நண்பர் தமிழகம் முழுவதும் பத்திரிகையாளர் சந்திச்சு அவர் பேசிட்டு இருக்காரு. கட்சி அவருடைய கட்சி சார்பாக அவர் பேசிட்டு இருக்காரு. இங்க பாரதிய ஜனதா கட்சி எங்க வந்துச்சுங்க? இல்ல அண்ணாமலை எங்க வந்தார்கள்? இல்ல இங்க இருக்கக்கூடிய எங்களுடைய வேறு தலைவர்களோ தொண்டர்களோ எங்க வந்தாங்க? அதனால லாஜிக்கலா ஒரு கேள்வி இருக்கிறா பதில் சொல்லலாம். லாஜிக்கலா கேள்வி இல்லைன்னா எப்படி பதில் சொல்ல முடியுங்க? இல்ல நாங்க அப்ளை பண்ணியும் இன்னொருத்தர் எங்க பின்னாடி அப்ளை பண்ணாங்க, சிம்பிளை கொடுத்துட்டாங்கன்னா நாங்களே சீமானனுக்கு சப்போர்ட்டா களத்துல வந்து பேசுறோம். அவர் செய்த தவறை மறைப்பதற்காக தினமும் எங்கள் மீது பழி போட்டால் எப்படி?
தமிழகத்திற்கு துரோகம் செய்யும் பார்ட் டைம் அரசியல்வாதியாக பிரதமர் மோடி இருக்கிறார் சிஎம் சொல்லியிருக்காரு.
அண்ணே, இன்னைக்கு சிஎம் பத்தி ஒரு வார்த்தையை கரெக்டா சொல்லணும் அப்படின்னா, அப்பப்ப தமிழ்நாட்டுக்குள்ள எட்டி பார்க்கிறாரு. ஸ்பெயின் போறாரு, துபாய் போனாரு, சிங்கப்பூர் போனாரு, ஜப்பான் போனார். இதெல்லாம் வந்து நம்முடைய முதல்வர் எங்க போனார் அப்படிங்கறக்காக கடந்த 3 வருடத்துல அவர் போனதுல இருந்து நமக்கு பிரயோஜனமா ஏதாச்சும் பணம் வந்திருக்கா? கண்டிப்பா வரல. அதனால முதல்வர் அவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இன்னைக்கு அவர் களத்துக்கே வராதனால அந்தந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர்கள் கொள்ளையடிப்பதுல மட்டும் முழு நேர பணியாக வைத்திருக்கின்றார்கள். மக்கள்கிட்ட எவ்வளவு பணம் வாங்கலாம், போட்டி போட்டுக்கொண்டு எவ்வளவு சம்பாதிக்கலாம். ஆனால் முதல்வர் அவர்கள் வீதிக்கு வந்தா தெரியும் மக்களுக்கு அவர் மீது எவ்வளவு கோபம் இருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது எவ்வளவு கோபம் இருக்கிறது. அப்படியே நேரடியா வந்து பாராளுமன்றத்தினுடைய தேர்தல் பரப்புரை ஒரு சின்ன கூட்டத்தை போட்டுட்டு அந்த கூட்டத்துக்கு நடுவுல பேசிட்டு மறுபடியும் ஒரு கேரவேன்ல ஏறி உட்கார்ந்து போனா எப்படி ஒரு மக்களை பற்றி தெரியும்? வீதி வீதியா வரணும். முதல்வர் அவர்கள் வருவதில்லை. சரி, இதே முதல்வர் ரோட் ஷோ வர சொல்லுங்களேன் பார்க்கலாம். ரோட் ஷோ வந்து ஒரு 10 கிலோமீட்டர் ரோட் ஷோ வந்து தமிழ்நாட்டினுடைய ஒரு நகரத்தை அவரே தேர்ந்தெடுத்து ரோட் ஷோ வரட்டும். எத்தனை பேர் முதல்வரை பார்க்க வர்றாங்கன்னு பார்க்கலாங்கண்ணா. நான் சவால் விடுக்கிறேன். அதாவது ஒரு ஆர்கனைஸ்டா ஒரு கிரௌடை கொண்டு வந்து பேசுவதை விட ஏன் முதலமைச்சர் அவர்கள் ரோட் ஷோ வர்றதுக்கு பயப்படுறாங்க? பிரதமர் அவர்கள் கோயம்புத்தூர்ல ரோட் ஷோ வந்துட்டு போயிருக்கிறாங்க. மரியாதைக்குரிய அமித்ஷாஜி அவர்கள் நாளை தேனியில ரோட் ஷோ வர இருக்கிறாங்க. மறுபடியும் மரியாதைக்குரிய நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ரோட் ஷோ ஒரு முக்கியமான நகரத்துல நடக்க இருக்கிறது. இதெல்லாம் கூட மக்களை வந்து சந்திக்கிறாங்க, 2-3 மணி நேரம் நிக்கிறாங்க.
அங்க 2-3 மணி நேரம் அந்த வண்டியிலிருந்து இடது பக்கம் வலது பக்கம் சாதாரண வேலை இல்லைங்கண்ணா. 2-3 மணி நேரம் யாராச்சும் நின்று பார்த்தா தெரியும். ரோட்ல வந்து மக்களை சந்தித்து அவருடைய அன்பை பெறுவது எப்படியா? முதலமைச்சர் அதை பண்றது இல்ல. முதலமைச்சர் வந்தால் தெரியும் தமிழக மக்கள் அவர் மீது எவ்வளவு கோபத்துல இருக்காங்க. அதனால் ஒரு மாய உலகத்திற்குள்ள அவரே கட்டிய கோட்டைக்குள் அமர்ந்து கொண்டு பிரதமரை குறை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். பிரதமர் உழைக்கக்கூடிய உழைப்பை முதல்வர் செய்யறாரான்னு பொதுமக்கள் முன்னாடி நாங்க வைக்கிறோம்.
அமைச்சர்
10 ஆண்டு காலமாக பிரதமரை பார்த்திருக்கீங்க. பிரதமருடைய உழைப்பை நீங்க பாருங்க, முதலமைச்சருடைய உழைப்பை பாருங்க. மக்களே முடிவு செய்யட்டும் யார் மக்களுக்காக களத்தில் நின்று உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சனாதனத்தை ஒழிப்பேன்,
பணப்புழக்கம் வருமான வரித்துறை சோதனை நடத்திட்டு இருக்கு சென்னையில. அதை பத்தி என்ன சொல்லுங்க?
அப்படியாங்கண்ணா? அப்படியாண்ணா? ஆனா கண்டிப்பா நாங்களாம் இங்கதான் பிரச்சாரத்துல இருக்கிறோம். பணம் அதிகமா இருக்கவங்ககிட்ட வருமான வரித்துறை சோதனை பண்றாங்க.
இல்ல, தேர்தல்.
பணம் இல்லாதவங்ககிட்ட என்ன சோதனை பண்ண முடியும்? ஏங்கண்ணே, பணம் இருக்கிறவங்ககிட்ட சோதனை பண்றாங்க, அவங்கள தான் கேட்கணும்.
சனாதனத்தை ஒழிப்பேன்,
தேர்தலை பொறுத்தவரை அண்ணா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு கீழே தேர்தல் நேரத்துல தனியா ஒரு செல் போட்டு பணியாற்றுவாங்க. அது எல்லோருக்குமே தெரியும். வரக்கூடிய அந்த சி விஜில் ஆப்ல வேறு வேறு சோர்ஸ்ல இன்ஃபர்மேஷன் கொடுக்கும் பொழுது அதை எலெக்ஷன் கமிஷன் ஐடி டிபார்ட்மெண்ட்டை ஷேர் பண்ணி அவங்க பண்றாங்க. இதுதான் நடைமுறை. இன்னைக்கு எங்க நடத்துனாங்க யார் நடத்துனாங்கன்னா சத்தியமா தெரியாதுங்கன்னா நாங்க எங்க பாட்டுக்கு பிரச்சாரத்தில் இருக்கோம். அதனால் எதாக இருந்தாலும் கூட எலெக்ஷன் கமிஷன் இந்த நேரத்துல டைரக்ட் கண்ட்ரோல் எடுத்து தான் வேலை நடக்கும்.
சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்லி பேசின ராஜா வந்து இப்போ என்னுடைய மனைவியும் ராம பக்தர் தான் சொல்லி பேசிட்டு இருக்காரு.
தோல்வி பயம் காரணமாக கச்சத்தீவு,
ஆனா திமுக எப்படியுமே பாத்தீங்கன்னா 2021 தேர்தலுக்கு முன்னாடி எல்லா வேலா எடுத்துட்டு சுத்துறாங்க. எந்த கடையிலையும் வேலை இல்லை. குரு பெருமான்ட்ட மட்டும்தான் வேல் பத்திரமா இருந்தது. ஸ்டாலின் வேலை தூக்குனாரு, கனிமொழி அக்கா வேலை தூக்குனாரு, உதயநிதி அண்ணன் 2 வேலை தூக்குனாங்க. அதனால் 2021க்கு முன்னாடி தூக்குனது. இன்னைக்கு ராஜா அவர்கள் இன்னைக்கு நான் சனாதன தர்மம், நான் ராமர் பக்தன், நான் அயோத்தியாவுக்கு போனேன் அப்படின்னு. பட் ஜனநாயகத்தினுடைய பெரிய வியாதி என்னங்கன்னா மறதி. மறதி தான் பெரிய வியாதி எல்லாருக்குமே. ஆனால் இந்த முறை மக்கள் சரியாக ஞாபகம் வைத்துக் கொண்டு 2024 தேர்தலில் யாரெல்லாம் பொய் வேஷம் போடுறாங்க, உண்மையாலுமே நீங்க சனாதனத்தை எதிர்க்கிறீங்களா டெய்லி எதிருங்க. அதே எலெக்ஷனுக்கு முன்னாடி எதிர்க்கிறீங்க, எலெக்ஷன் அப்ப பட்டையை போட்டுக்கிறீங்க, எலெக்ஷன் முடிஞ்சு மறுபடியும் எதிர்க்கிறீங்க. அதனால இது தமிழக எலெக்ஷன்ல வாடிக்கை. நாங்க தான் கேட்டோமே, 2021 பாராளுமன்ற தேர்தல் தமிழகத்துல இந்து தர்மத்தை வைத்து சனாதன தர்மத்தை வைத்து இல்ல எல்லா மதமும் கிறிஸ்தவ தர்மம் இஸ்லாமிய தர்மத்தை வச்சு நடத்தலாமான்னு கேட்டதுக்கு உதயநிதி ஸ்டாலின் என்ன சொன்னாரு? இல்ல இல்ல இந்த எலெக்ஷன் வேண்டாம், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இதுதான் இவருடைய போலி சனாதன தர்மங்க.
தோல்வி பயம் காரணமாக கச்சத்தீவு விவகாரத்தை வந்து கையில் எடுத்திருக்காரு அண்ணாமலை சொல்லி அதிமுக குற்றச்சாட்டு.
அது அண்ணே ஒரு நிமிஷம். இன்னைக்கு கச்சத்தீவு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் எடுத்த பிறகு மக்களுக்கு உண்மை தெரிஞ்சிருக்கா தெரியலையா? மக்களுக்கு உண்மை தெரிஞ்சிருக்கு. இதை வந்து மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த ஒரு அமைச்சர் சொல்றாங்க, இந்த ஆர்டிஐ ரெக்கார்டே ஃப்ராடு. பாருங்க, இந்த அளவுக்கு படிச்சவங்க அவங்க எல்லாம். ஆர்டிஐ வந்து அண்ணாமலையே நைட் உட்காந்து 2 மணிக்கு டைப் அடிச்சு அதை வெளியே வந்து ஜெராக்ஸ் எடுத்து விட்டுருக்கா அப்படின்னு ஒருத்தர் பேசுறாங்க. இந்த அளவுக்கு தான் அவருடைய பொது அறிவு இருக்கு. அண்ணா, கச்சத்தீவை பொறுத்தவரை முதலமைச்சர் தானே மேடை ஏறி மேடை ஏறி தேர்தலுக்கு முன்பு ஒரு ஒரு மேடையாக ஏறி கச்சத்தீவை பத்தி இவங்க தானே பேசினாங்க.
எங்களை கேட்காம கொடுத்துட்டாங்க, ஐயோ அம்மா இவங்க தானே கத்திக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு மக்கள்கிட்ட உண்மையை சொன்ன பிறகு எதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் பதறுகிறது? எங்களுடைய கடமையை, ஜனநாயக கடமையை செய்திருக்கின்றோம். மக்கள் இதை வரவேற்கின்றார்கள். அட்லீஸ்ட் மீனவ சொந்தங்களுக்கு கடைசியாக 50 ஆண்டுகள் கழித்து உண்மை தெரிஞ்சிருக்கு. இதான் உண்மையா அப்படின்னு.
திமுக ஓகே, எதுக்கு வந்து அதிமுக தரப்புல இருந்து வருது கட்சி?
அதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்குமே. அதனாலதான் நான் சில இடத்துல பங்காளிகள்னு பயன்படுத்துறேன். அதுக்கு மேல நான் சொல்ல விரும்பல, நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
எடப்பாடி பழனிசாமி நேரடியாக.
சென்னையில உதயநிதி ஒரு பிரச்சாரத்தின் போது ஆளுநரை பார்த்து பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்குன்னு.
ஆனா இன்னைக்கு தமிழகத்துல குறிப்பாக இந்த டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ், யாரெல்லாம் தந்தை பெயர் தாத்தா பெயரை பற்றி வந்தாங்களோ அவங்கெல்லாம் எவ்வளவு கொச்சையாக பேசுவதுன்னு அவர்களுக்குள்ளேயே ஒரு போட்டி நடக்குது. அதுல இந்திய அளவுல கொச்சையாக பேசுவதிலே முதன்மையாக ஒருத்தர் வர்றாருன்னா உதயநிதி ஸ்டாலின். அருவருக்கத்தக்க வகையில பெண்களை பற்றி, தாய்மார்களை பற்றி, சகோதரிகளை பற்றி தொடர்ந்து பேசிக் கொண்டு வருகின்றார். அவர் ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஸோட இரவு உட்கார்ந்து, அவர் வழக்கமாக இருக்கக்கூடிய 4 நண்பர்களோடு ஒரு அறைக்குள் உட்கார்ந்து பேசுவதை எல்லாம் உதயநிதி ஸ்டாலின் வெளியே வந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு தமிழக மக்கள் தகுந்த பதிலடி கொடுப்பாங்க.
பிரச்சாரத்தின் போதெல்லாம் இப்ப புதுசா ஒரு பேர் வச்சிருக்காரு, 29 பைசா மோடின்னு பேர் சொல்லி கூப்பிடாதீங்க.
அப்ப உதயநிதி ஸ்டாலின் பேர் என்ன தெரியுமா? பியரு, டாஸ்மாக்கு, சாராயம். இதான் உதயநிதி ஸ்டாலின் பேர். அவர் ட்ரக் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவோமா? இல்ல டாஸ்மார்க் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவோமா? இல்ல பியர் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவோமா? அவர் அது நான் சொல்ல மாட்டேன், அது தப்பா போயிடும். அப்புறம் நாங்களா சொன்னோம்னா தொண்டர்கள் வேற பேர் சொல்றாங்க. அப்ப உதயநிதி ஸ்டாலினுக்கு ட்ரக் உதயநிதி ஸ்டாலின் நாங்க நாளையில இருந்து கூப்பிடுறோம். அவர் ஓகே வர சொல்லுங்க, களத்துக்கு நாங்கள் தயார், மரியாதைக்காக அமைதியாக இருக்கின்றோம். இன்னொருக்கா நாளை காலையில 29 பைசான்னு சொல்ல சொல்லுங்க, நாங்க ட்ரக் உதயநிதி ஸ்டாலின் தொண்டர்கள் சொல்லுவாங்க. ஏன்னா பல பேர் இருக்கு, கண்டிப்பா அதை பயன்படுத்துவோம். அதனால மரியாதை கொடுத்து ஒரு மரியாதையை வாங்கிக்கணும்.